வாழ்க்கையில் எதை பார்த்தும் பயந்துக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பயம் பயம்னு சுற்றிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இருட்டை பார்த்தா பேய் இருக்கிற மாதிரி பயம், வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயம், ஒரு எக்ஸாம்னா பயம், ஒரு நாளைக்கு ஒரு பரீட்சை இருக்குது அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு காய்ச்சல் வந்துடும். அந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக ஒரு மகாபாரதத்துலேருந்து ஒரு அருமையான கதை என்னன்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணரும் அவரோட அண்ணன் பலராமரும் நடந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டுருக்காங்க. காட்டு வழியாக இருட்டாயிருச்சு. ஆன உடனே லேசாக வந்து ஒரு நிலவு வெளிச்சம் இருக்குது. நல்ல ஒரு அடர்ந்த காடுகளுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ ஒரு மரத்தடியில் கிருஷ்ணர் சொல்கிறாரு, பலராமா நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் படுத்துட்டு காலைல விடிஞ்ச உடனே நம்ம எந்திரிச்சு பயணத்தை தொடரலான்னு. உடனே சரிங்க வாட்டி, எப்பா காட்டில் வந்து கொடிய மிருகங்கள்லாம் இருக்குமே, சிங்கம் புலி அதெல்லாம், அதனால் நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தூங்க வேணாம், ஒருத்தர் தூங்கும்போது இன்னொருத்தர் வந்து காவலுக்கு இருக்கலாம்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. சொன்னோன்னே பலராமன் ஒத்துக்கிட்டார். முதல் கிருஷ்ணர் தூங்குறாரு, பலராமர் பக்கத்தில் இருந்து யாரும் வர்றாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. சிங்கம் புலியெல்லாம் வராமல் யாரும் வரல. அவருக்கும் லேசாக தூக்கம் வருது. ஏதோ சின்னதாக சத்தம் கேட்குது. என்னன்னு பார்க்குறாரு. எதுக்க வந்து ஒரு அரக்கன் வந்து நிற்கிறான். ஒரு பயங்கரமாக நிற்கிறான், ஒரு ஆள் உயரத்தில் நிற்கிறான். அவரை பார்த்தோன்னே பலராமன் பயந்துட்டார். பார்த்தோன்னே krishna கிருஷ்ணான்னு எழுப்புறாரு பக்கத்தில் தம்பியை. ஆனால் அவர் நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கார். இவர் ரொம்ப பயந்துட்டார். உடனே வந்து ஐயோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு அரக்கனை பார்த்து. டேய், இது என்னுடைய, நான் வசிக்கிற இடம், இந்த காடு எனக்கு சொந்தமானது, யாரை கேட்டுறா நீங்கள் உள்ளே வந்தீங்க, உடனே கிளம்பி ரெண்டு பேரும் ஓடி போயிருங்க. ஐயோ தம்பி தூங்கிட்டு இருக்கான், நான் அவனை எழுப்பி சொல்கிறேன், நாங்கள் போயிடுறோம், ஒன்றும் பண்ணாதீங்கன்னு சொன்ன உடனே அவன் இன்னும் கொஞ்சம் விஸ்வரூபம் எடுத்து பெரியவனாகி நின்னானான். நின்னோன்னு அவரை பார்க்கறதுக்கு பயமாயிடுச்சு. சொன்னோன்னே சொல்லியிருக்காரு, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டானான். போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து திருப்பி வந்திருக்கான். அதான் போன தடவையே கொஞ்சம் பெரியவனாக இருந்தான்ல, இந்த தடவை வந்தவொடனே அவனை பார்த்து பயந்து இவர் பலராமன், ஐயோ எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, தம்பி இன்னும் எந்திரிக்கல, நான் எழுப்ப எப்படியாவது எழுப்புறேன்னு. இவர் பயப்பட பயப்பட அவன் இன்னும் கொஞ்சம் பெரியவனாகி வளர்ந்து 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 பெரிய உருவமாக வந்துட்டு, நான் இன்னும் ஒரு தடவை தான் உனக்கு சந்தர்ப்பம் தர்றேன், திருப்பி போயிட்டு திரும்பி வருவேன், பார்க்குறக்கு சின்ன பசங்களாக இருக்கீங்க, அதனால் நான் உங்களை ஒன்றும் பண்ணாமல் போகிறேன். திருப்பி வரும்போது ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, ஓடி போயிடணும்னு சொல்லிட்டு போயிடுறான். போனோடனே ஒரு பயந்துக்கிட்டு தம்பி எழுப்பிட்டே இருக்கார். கிருஷ்ணர் எந்திரிச்சிடறாரு. எந்திரிச்சோன்னா பலராமனுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்கிறது கூட பயம், எங்கே வந்துருவானோன்னு சொல்லிட்டு தூங்குற மாதிரி, தம்பி நான் தூங்குறேன் நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டு கண்ணை மூடி படுத்துட்டார். இவர் கிருஷ்ணர் உட்காந்துருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி வர்றான். அவன் வந்து தரையில் டம்மு டம்முன்னு அடிக்கிறான். அடித்து டேய் ஓயின்னு கத்துறான். இவர் திரும்பி இப்படி பார்த்து பார்க்குறாரு krishna. krishna பார்த்துட்டு krishna சொல்கிறாரு, டேய் அண்ணன் பல தூங்கிட்டு இருக்கான், சத்தம் போட்டு எழுப்பி விட்றாத, யாரா நீ, ஓரமாக போடாங்கிறாரு. அவர் பெரிய பிரம்மாண்டமாக இருந்த அசுரன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டானான், கொஞ்சம் சின்ன சைஸ் ஆகிட்டான் சொல்லிட்டு போயிட்டான். போயிட்டு நாலு மரத்தை நாலு சுற்றி சுற்றிட்டு அவன் யோசிச்சு பார்த்துருக்கான் அந்த அரக்கன், இந்த பொடியை வந்து நம்மளை கொஞ்சம் கூட பார்த்து பயப்படாமல் இருக்கானே, இந்த போய் அவனை இன்னும் கொஞ்சம் பயமுறுத்தோம்னு சொல்லிட்டு இருட்டுக்குள்ளே வந்து மரத்துக்கு மேலே ஏறி நின்று மரத்துலேருந்து மடார்னு கீழே குதிச்சு டாய் அப்படின்னு கத்திட்டு கீழே குதிச்சிருக்கான். அப்புறமா krishna அப்படியே மேலே பார்த்தாராம். பார்த்துட்டு, டேய் என்னடா இப்போ தான் நான் சொன்னேன், கிளம்பி போ, தூங்கிட்டு இருக்கான், எழுப்பிட போகிறான், எந்திரிச்சிட போகிறான் அண்ணன், போ போ கிளம்பு அப்புறம் சொன்ன உடனே அந்த அரக்கன் வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாகிட்டானான். ஸோ இது மாதிரி மூணாவது தடவை பயன்படுத்த வந்திருக்கான். krishna வந்து அவனை கண்டுக்காமல், இங்கே பாரு இன்னொரு தடவை வந்த பொலான்னு கன்னத்தில் ஒரு அறை அரைஞ்சிருவேன்னு சொல்லியிருக்காரு. டக்குன்னு ரொம்ப சின்ன உருவாயிட்டானான். உரு உருவம் ஆன உடனே எடுத்து இடுப்பு வேஷ்டியில் வந்து உள்ளே வச்சு ஒரு சுருட்டு சுருட்டிக்கிட்டு பேசாமல் உட்காந்துருக்காரு. விடிஞ்சிருச்சு. அண்ணன் எந்திரிக்கிறார். எந்திரிச்ச உடனே, krishna நேற்று சொல்ல மறந்துட்டேன், இப்போ தானே கொஞ்சம் தைரியமே வருது, நேற்று நைட்டு தூங்கும்போது ஒரு அரக்கன் வந்து எவ்வளோ பெருசு தெரியுமா அப்படிங்கும்போது, இந்தா இப்போ இவனா அப்படின்னு இடுப்புலேருந்து எடுத்து சின்னதாக காமிச்சாராம். ஐயோ இவனே தான், இவன் என்ன இவ்வளோ சின்னதாக இருக்கான், நீ என்ன மாய மந்திரம் பண்ண அப்படின்னு அண்ணன் பலராமன் கேட்டிருக்காரு. krishna சொன்னானா, இங்கே பாரு, வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இந்த அரக்கனும் ஒரு மாதிரி தான். அந்த பிரச்சனைகள் இந்த அரக்கன் மாதிரி பக்கத்தில் வரும்போது நீ பார்த்து பயப்பட பயப்பட அது பிரச்சனைகள் எல்லாம் மிக பெருசாகி உன் கண்ணுக்கு முன்னாடி பூதாகரமாக நிற்கும். அதை தான் அந்த பூதம் மாதிரி. ஆனால் நீ எப்போ பயப்படாமல் அதை எதிர்கொள்கிறதுக்கு நான் ரெடின்னு நீ சொல்கிறியோ, எப்போ நான் தயாராக இருக்கேன்னு சொல்கிறியோ, அப்போ அந்த பிரச்சனைகள் வந்து உன் கண்ணுக்கு முன்னாடியே சிறுசாயிடும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நீதியை வந்து அவர் சொல்லி கொடுத்தாராம். இதுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கையில் அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் மிக பெருசாக நினச்சி பயப்படாமல் ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தில் murugan உடைய அருளால் எதை வேணாலும் சமாளிச்சிடலான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருங்க. murugan ஐ கும்பிடுங்க, நினைங்க, நல்லதே நடக்கும்.
உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க.